பார்க்குறேன். சில பேர் சொல்லுவாங்க ராஜேந்திர சோழன் ஃபங்க்ஷனுக்கு போனால் அது ரொம்ப கெட்டது நடக்கும், அது நடக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு தெரிந்து ரெண்டு நல்லது நடந்தது அன்றைக்கு நான் பார்த்த ஆட்களில். ஒன்று, நம்முடைய மாண்பு அமைச்சர் அவர்கள் அன்றைக்கு வெறும் எதிர்கட்சி எம்எல்ஏ இருந்தார், இன்னைக்கு மந்திரி ஆயிட்டார். சித்தமல்லிக்கு வந்து மகன்கள் வந்து நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம் 4 மகன்கள் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, முதல் மகன் ராஜராஜன், அவன் இளம் வயதிலேயே இறைவனை காண சென்று விட்டான் அப்படின்னு சொல்லியிருக்கு. அவர் கூட கொஞ்சம் வயசுல இறந்துட்டார் போல தெரியுது. ரெண்டாவது மகன் வந்து ஜெயங்கொண்டான், இந்த ஊர் பேரில் உள்ளவன். ரெண்டாவது வந்தான் ஜெயங்கொண்டான். அவன் தான் பின்னால் வந்து ராஜாதிராஜன் என்ற பெயரில் வந்து அரசனானவன். அப்படிப்பட்ட சிறப்பு பெற்ற ஊர் இந்த ஊர். அதுவும் பக்கத்தில் வரையில பார்த்துருப்பீங்க, ராஜேந்திரப்பட்டினம் அப்படின்னு ஊர் இருந்திருக்கும் பக்கத்தில், ராஜேந்திரப்பட்டினம். அதனுடைய உண்மையான பேர் வந்து திரு எருக்கத்தம் புலியூர். மற்ற எல்லாத்தையும் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, சூரியன் கிட்ட நீங்கள் போனீங்கன்னா கிட்ட போக போக உங்களுக்கு ஆபத்து. ஆனால் ராஜேந்திர சோழன் என்ற சூரியனை நீங்கள் விலகி விலகி போகத்தான் ஆபத்து. அவர்கிட்ட போய் நெருக்கமாகவே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு சூரியனிடம் இல்லாத ஒரு பண்பு, சந்திரனிடம் இல்லாத ஒரு திறமை இருக்கக்கூடிய ஒரு அரசன், எந்த போரிலும் தோற்காதவன்.
ஓய்வு பெற்ற IAS அதிகாரி ஐயா ராஜேந்திரன் அவர்கள் வாயிலாக கேட்க காத்திருக்கின்றோம். அவர்களை உரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அரியலூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியினுடைய சார்பாக மாவட்ட தலைவர் திரு சங்கர் அவர்களுடைய ஏற்பாட்டில் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பு சேர்த்துள்ள இந்த பகுதியினுடைய மண்ணின் மைந்தரும் எழுத்தாளரும் பழகுவதற்கு மிக இனிமையானவரும் இந்த மாவட்டத்தினுடைய முதல் அமைச்சரும் ஆன அன்பிற்குரிய SS Sivasankar அவர்களே, ஏனென்றால் எனக்கு அவங்க அப்பாவே தெரியும், SS சிவசங்கருடைய அப்பாவே எனக்கு தெரியும். நான் திருவண்ணாமலைக்கு முன்பாக தஞ்சாவூரில் ஏறக்குறைய 5 ஆண்டுகள் RDOவாக DROவாக இருந்த பொழுது, அப்பொழுது அவர்கள் அப்பா வந்து ஒரு உச்சத்தில் இருந்தார், அரசியல் உச்சத்தில் இருந்தார். அந்த வகையில் அவரை எனக்கு தெரியும். சில பேர்களை வந்து மேடையில் வைத்து கொண்டு பேசுவதற்கு எனக்கு சிறிது நேரம் கொஞ்சம் கூச்சமாக கூட இருக்கும். ஏனென்றால் மேடையில் உட்கார்ந்திருக்கிறவர்களுக்கு என்னை விட அதிகமாக விஷயம் தெரியும். அவர்கள் அடக்கத்தின் காரணமாக தனக்கு குறைவாக தெரியும் என்று சொல்லிக்கிறார்கள். குறிப்பாக இன்றைக்கு தமிழக அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அன்பிற்குரிய எஸ்.எஸ். சிவசங்கர், அன்பிற்குரிய தங்கம் தென்னரசு போன்றோரெல்லாம் அரசியலுக்கு வராமல் இருந்தால் கூட இலக்கிய உலகில் மிகப்பெரிய ஆளாக பரிமளித்திருக்கிறார்கள். ஏனென்றால் அவருக்கு இயற்கையிலே ஒரு பெரிய ஆர்வம் உண்டு. 2014ஆம் ஆண்டு ராஜேந்திர சோழனுடைய 1000வது ஆண்டு விழா நடந்தது. உங்களுக்கு 2014ஆம் ஆண்டு என்று சொன்னவுடன் அப்போது என்ன ஆட்சி நடந்தது என்று உங்களுக்கு தெரியும். அப்போதெல்லாம் ஏனோ தெரியவில்லை, ராஜேந்திர சோழன் என்று சொன்னாலோ இல்லை ராஜராஜன் என்று சொன்னாலோ அவருடைய பெருமையை பேசினாலோ அன்றைக்கு இருந்த அரசாங்கத்திற்கு பிடிக்காது என்று எப்படியோ கிளப்பி விட்டு விட்டார்கள். அந்த வகையில் அந்த சமயத்தில் இந்த பகுதியைச் சேர்ந்த கோமகன் ஒரு பெரிய அளவில் நிகழ்ச்சி நடத்தினார். அந்த நிகழ்ச்சி நடந்தபோது பெரிய கூட்டம் இருக்கிற அரசாங்கத்தினுடைய எந்த உதவியும் கிடையாது. அரசாங்கத்துக்கு பயந்து எந்த IAS அதிகாரியும் அந்த கூட்டத்துக்கு வரவில்லை. அரியலூர் கலெக்டர் உட்பட வந்த 2 பேர் IAS அதிகாரிகள், ஓய்வு பெற்ற அதிகாரிகள். ஒன்று சாந்தசீலா நாயர், இன்னொன்று தனவேல். அதில் சர்வீஸில் இருந்து கொண்டு, அப்போது நான் நல்ல பவர்ஃபுல்லான போஸ்ட்லேயும் இருந்தேன், அக்ரிகல்ச்சர் கமிஷனராக இருந்தேன். இருந்தாலும் ராஜேந்திர சோழன் என்று சொன்ன பொழுது இதை விட நமக்கு ஒரு பெரிய பெருமை இருக்க போறதில்லை இந்த அவரை பற்றி பெருமையை சொல்றதுக்கு. அது அந்த அந்த மக்கள்கிட்டயே இப்போ நீங்கள் எல்லாருமே ராஜேந்திர சோழனுடைய வாரிசுகள், ஏதாவது ஒரு முறையில் அவருக்கு நெருக்கமாக இருந்திருப்பீர்கள். அவருடைய போர் வீரராகவோ, அவருடைய மந்திரியாகவோ, அவருடைய மெய்காப்பாளராகவோ, அணுக்கராகவோ, அணுக்கியாகவோ ஏதோ ஒரு முறையில் அவங்களுக்கு தொடர்பாக இருந்திருப்பீங்க. அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கு நம்முடைய மாண்பு அமைச்சர் அன்றைக்கு வெறும் எம்எல்ஏ தான், அது எதிர்கட்சி எம்எல்ஏ. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்துக்கு முதல் வரிசையில் உட்காந்துருந்தார். உட்காந்து பேச கேட்டார். சில பேர்ல பதவி பெரும் பதவியில் இருக்கலாம் வருவாங்க, மற்ற இடத்துல வரமாட்டாங்க. ஆனால் எஸ்எஸ் அப்படி கிடையாது. அது கேட்டார். ஆனால் நானே யோசிச்சு பார்க்குறேன், சில பேர் சொல்லுவாங்க ராஜேந்திர சோழன் ஃபங்க்ஷனுக்கு போனால் அது ரொம்ப கெட்டது நடக்கும், அது நடக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு தெரிந்து 2 நல்லது நடந்தது அன்றைக்கு நான் பார்த்த ஆட்களில். ஒன்று, நம்முடைய மாண்பு அமைச்சர் அவர்கள் அன்றைக்கு வெறும் எதிர்கட்சி எம்எல்ஏ இருந்தார், இன்னைக்கு மந்திரி ஆயிட்டார்.
இன்னொருத்தர் எல் கணேசன், அவர் சும்மா சாதாரணமாக இருந்தார் அன்னைக்கு. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேதகு ஆளுநர். ராஜேந்திர சோழனை நம்புறவங்க அத்தனை பேருக்குமே, அவரை வழிபடுறவங்க, அவங்களை புகழ்ற அத்தனை பேருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் வந்து ஒரு பெருமை கிடைச்சிருது. எனக்கு முன்பாக பேசிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ஒரு முக்கியமான ஒரு செய்தியை சொன்னார், மிஸ்டர் கண்ணன் சொன்னார். ஏன்னா எந்த போரிலும் தோல்வியை சந்திக்காதவன் அப்படின்னு சொன்னார். அவர் அதோடு நிறுத்திக்கிட்டாரு. ஆனால் அது வந்து அந்த ஒற்றை வார்த்தையில வந்து பல செய்திகள் இருக்கின்றது. ஏன்னா ராஜராஜனே ஒரு போரில் தோற்றிருக்கிறார். மானிய கேடம் என்ற போர் நடந்த போரில் ராஜராஜன் வெற்றி பெறவில்லை. தோற்றிருக்காருன்னு சொல்ல முடியாது, வெற்றி பெறவில்லை. அந்த வெற்றி பெறாததனால் தஞ்சாவூருடைய அவருடைய அரண்மனைக்கு முன்பாக அமர்ந்து, நான் இனிமேல் மானிய கேடம் வெல்லப்படும் வரை நான் மாளிகைக்குள் வாசம் செய்ய மாட்டேன் என்று ஒரு குடிசை வீட்டில் அவர் தங்கியிருந்தார். அதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறதுன்னா, அவர் அந்த போரில் ஒரு வெற்றி பெறவில்லை என்று தெரிகிறது. அந்த போரில் வெற்றி பெற்றவன் ராஜேந்திரன். அந்த வெற்றி பெற்ற பின்னால்தான் அவங்க அப்பா வந்து அந்த சபதத்தை நிறைவேற்றி அவர் வந்து அரண்மனைக்கு குடி போறாரு. அந்த வகையில் போரில் எந்த இடத்திலும் தோல்வியே பெறாத ஒரு அரசன் என்று சொன்னால் ராஜேந்திர சோழன் தான். இந்த ஊரை பற்றி அத்தனை விஷயங்களும் இப்போ நம்ம எம்எல்ஏ வந்து பல ஊர்களை பற்றி சொன்னார், எல்லா ஊர்களை பற்றி சொன்னார், மினிஸ்டர் சொன்னார். இந்த ஊர் பக்கத்தில் உங்களுக்கு சித்தமல்லின்னு ஒரு ஊர் இருக்கும். இந்த சித்தமல்லி கெஸ்ட் ஹவுஸ் அங்கே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த சித்தமல்லி கெஸ்ட் ஹவுஸ், சித்தமல்லி என்ற பேர் என்னன்னா அதுதான் ராஜேந்திர சோழனுடைய அம்மா பேர். நம்ம பல பேருக்கு வந்து வானவன் மாதேவின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். சில பேர் திரிபுவன மாதேவி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவருடைய அரசாங்க பேர் வந்து சித்தமல்லி. அது திரு இந்தலூர் செப்பேட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது நம்ம தான் கடைசியாக கிடைச்சது திரு இந்தலூர் செப்பேடு. அதுக்கு ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, நம்முடைய மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி, கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து சிஎம்மா இருந்த சமயத்தில் செம்மொழி மாநாடு கோயம்புத்தூர் நடத்தினார். அந்த செம்மொழி மாநாடு நடத்தின சமயத்தில் கிடைத்தது தான் இந்த இந்தலூர் செப்பேடு. 86 இதழ்கள் உள்ளது. அதை தூக்க முடியாது. மொத்தமே அது வந்து ஏற்கனவே 90 கிலோ. அது 2 ஆள் சேர்ந்ததை தூக்க முடியும். அப்படிப்பட்ட செப்பேடு வந்து செம்மொழி மாநாடு நடந்த சமயத்தில் அந்த செப்பேடு கண்டறிக்கப்பட்டது. உடனடியாக அப்போ கலெக்டர் ஏகாம்பரன் ஒரு கலெக்டர் ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட சொல்லி உடனடியாக இதை எடுத்து கொண்டு வாங்கன்னு சொல்லி இதை எடுத்துகிட்டு போனாங்க.
போய் முதலமைச்சர்கிட்ட படிச்சு வாட்சி காமிச்சு, அது தங்கம் தென்னரசனை வாட்சி காமிச்சார். அதெல்லாம் வந்து காமிச்சார் என்னன்னு. அதில் வந்து இருக்குது சித்தமல்லி என்ற பெயர் வந்து இருக்குது. சித்தமல்லிக்கு வந்து மகன்கள் வந்து நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம் 4 மகன்கள் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, முதல் மகன் ராஜராஜன், அவன் இளம் வயதிலேயே இறைவனை காண சென்று விட்டான் அப்படின்னு சொல்லியிருக்கு. அவர் கூட கொஞ்சம் வயசுல இறந்துட்டார் போல தெரியுது. ரெண்டாவது மகன் வந்து ஜெயங்கொண்டான். இந்த ஊர் பேரில் உள்ளவன். ரெண்டாவது வந்தான் ஜெயங்கொண்டான். அவன் தான் பின்னால வந்து ராஜாதிராஜன் என்ற பெயர்ல வந்து அரசனானவன். அப்படிப்பட்ட சிறப்பு பெற்ற ஊர் இந்த ஊர். அதுவும் பக்கத்தில் வரையில பார்த்துருப்பீங்க, ராஜேந்திரப்பட்டினம் அப்படின்னு ஊர் இருந்திருக்கும் பக்கத்தில், ராஜேந்திரப்பட்டினம். அதனுடைய உண்மையான பேர் வந்து திரு எருக்கத்தம் புலியூர். அந்த திரு எருக்கத்தம் புலியூர் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு அந்த கோயில் இருக்கு, அந்த கோயிலை போய் பாருங்க. அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்க தேவாரம், இந்த தேவாரத்தை நம்ம வந்து பண்ணமைத்து பாடுறோம் எல்லாரும். ஒரு முறையாக ஒரு பண், இப்போ இளையராஜா படம் மியூசிக் அமைக்கிற மாதிரி ஒரு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதை பண்ணவர் யாருன்னா அந்த ஊரில் வாழ்ந்த பறவை அப்படின்ற பேர். அந்த பறவைன்ற பெண் வந்து யாருன்னா அவங்க வந்து பெரிய ஒரு பாரம்பரியத்தின் கீழ் வந்தவங்க. யாழ்ப்பாணர் அப்படின்ற அவருடைய பேத்தி அது. அந்த பேத்தி வந்து அவங்க அந்த மாதிரி அவங்க வாழ்ந்த ஊர் தான் இந்த ஊர். ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு பெரிய பெருமை இருக்குது. அது மற்ற எந்த ஊரை பற்றி இது சொல்லப்போனால் சோழர்களுடைய தலைநகரம் தஞ்சாவூரில் இருந்தது 150 ஆண்டுகள் தான். ஆனால் இந்த பகுதி 256 ஆண்டுகள் வந்து சோழ பேரரசனுடைய தலைநகர். இந்த ஊருக்கு வராத எந்த பெரிய மனுஷனுமே இருந்திருக்க மாட்டான். அவர் வெற்றி கொண்ட கங்கர்கள் இங்கே வந்திருப்பாங்க. அவர் வெற்றி கொண்ட ஈழ அரசன் வந்து இங்கே வந்திருப்பான். அவர் வெற்றி கொண்ட மேலை சாளுக்கியர், கீழே சாளுக்கியர் எல்லாருமே இங்கே வந்திருப்பாங்க இந்த ஊருக்கு. ஏன்னா அந்த ஊருக்கு வரையில என்ன பண்ணான்னா 2 ரெஃபரன்ஸ் வந்து இந்த ஊரை பற்றி இருக்கு. கோயிலை பற்றி என்ன சொல்றாங்கன்னா, சிவனுக்கு வந்து ஒரு கோயில் கட்டியிருக்காரு, அதனால சிவனுடைய பாதம் என்று சொல்லக்கூடிய பாரிஜாத மலர், சிவனுடைய பாதம் என்று சொல்லக்கூடிய பாரிஜாத மலரை சுற்றக்கூடிய வண்டாக ராஜேந்திரன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப என்ன அர்த்தம்னா, அந்த கோயில் கட்டுனது செப்பேட்டில் 2000 1020 வருஷத்துக்கு முன்னாலேயே பதிவாக செய்யப்பட்டு விட்டது. அதே போன்று இந்த ஊரில் வந்து, ஆனால் நான் இது வரைக்கும் பார்க்கல, நான் இந்த ஊரை பற்றி சொல்லல. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மாட மாளிகள் நிறைந்த ஊர், குபேரனே வந்து பொறாமைப்படும் ஊர், தேவர்கள் விரும்பி வாழும் ஊர், இந்த ஊருடைய பெண்கள் அவர்களுடைய அழகு வந்து தேவலோக பெண்களை விட அழகாக இருக்கிறார்கள் எப்படி சொல்லியிருக்கேன். அதை நான் வந்து எல்லாமே நைட்டில் பகல்லே வந்தேன்னா நான் கவனிக்கலை, யாரையும் கவனிக்கலை. ஆனால் அது வந்து உண்மையாக பொய்யான்னு இந்த ஊருக்காரங்க தான் சொல்லணும். மற்ற எந்த செப்பேட்லேயும் வந்து பெண்களை பற்றி வர்ணிச்சது கிடையாது. இந்த ஊர் பெண்களை பற்றி மாத்திரம்தான் ராஜேந்திர சோழன் வந்து வர்ணிச்சிருக்காரு. அது அவர் சொல்றார், ஒவ்வொரு முறை வெற்றி பெற்று வரும்பொழுதும் அப்போது இடையில் வந்து கிண்கிணிகள், அப்போ எல்லாம் லேடிஸ் வந்து இப்போ பெண்கள் வந்து காலில் சலங்கு கட்டுறது மாதிரி அப்போ இடுப்பில் கட்டுவாங்க போல தெரியுது. அந்த கிண்கிணிகள் மணியாட ராஜேந்திர சோழனை அவர்கள் காதலோடு பார்த்தார்கள் அப்படின்னு சொல்லி அந்த செப்பேட்டில் சொல்லியிருக்காங்க. நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ஒரு முக்கியமான விஷயத்தை ஒன்று சொன்னார். இந்த சோழகங்கம் நதியை பற்றி, இந்த சோழகங்கம் இந்த ஏரியை வந்து ஆழப்படுத்துறது, இதுக்கான தண்ணி வர வைக்கிறது அப்படின்றத பற்றி சொன்னாங்க. இது வந்து மிக மிக பழமையான ஒரு ஏரி. எப்படி வீராணம் ஏரி பராந்தக சோழன் காலத்தில் கட்டப்பட்டதோ அவனுடைய பேரன் காலத்தில் இந்த ஏரி கட்டப்பட்டது. ஏன்னா ராஜேந்திர சோழன் எதுக்கு இந்த இடத்தை தேர்ந்தெடுத்தான் அதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா தஞ்சாவூர் எல்லாமே செட்டில்டான ஊர். 856 தலைநகராக இருக்கு. இவர் பதவிக்கு வர்றது 1012. ஏற்கனவே ஒரு 100-150 வருஷம் ஆகிப்போச்சு. இப்போ திடீர்னு இந்த பகுதிக்கு வர்றது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா ஒரு 5-6 காரணங்களை சொல்லலாம். ஒன்று, அவங்களுக்கு வந்து இது கடவுள் வந்து முழு முதல் கடவுள் வந்து சிதம்பரம் தான். அந்த சிதம்பரம் கோயிலுக்கு அவர் வரணும்னா ஏறக்குறைய வெண்ணாறு, வெட்டாறு, வடவாறு, குடமுருட்டி, காவிரி, கொள்ளிடம் இத்தனையும் தாண்டி வரணும். இன்னொன்று, படை நடத்தி போகணும்னாலும் இந்த பக்கம் தான் போகணும். அப்போ அதுக்கு வந்து தஞ்சாவூரை விட கங்கை கொண்ட சோழபுரம் வசதியான இடம் அப்படின்னு அவர் நினைச்சிருக்கலாம். இன்னொன்று, இந்த பகுதி வந்து ஒரு எப்பயுமே ஒரு அண்டர் டெவலப்டு ஏரியா அப்பயே. அப்போ அந்த அண்டர் டெவலப்டு ஏரியாவை கொஞ்சம் டெவலப் பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படின்னா தலைநகரை மாற்றினோம்னா இங்கே செய்ய முடியும் அப்படின்னு. இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு ஈக்குவலான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் வேறு எதுவுமே கிடையாது. இந்த ஊரை பற்றி வந்து அவ்வளவு வர்றவங்க பூரா எல்லா அரசர்களும் பூரா இங்கே வந்திருக்காங்க. வந்தப்போ இன்னொன்று என்னென்னா, இந்த தண்ணி வந்து சாதாரண நிலை, இது வெறும் குளம் மாத்திரம் கிடையாது. இந்த சோழகங்கம் சாதாரண ஏரி மாத்திரம் கிடையாது. இதற்கு தண்ணி கொண்டு வந்தவங்க யாருன்னா வடநாட்டில் தோத்து போன அரசர்கள். அவங்க தங்க குடங்களில் வந்து தண்ணியை தலையில் எடுத்து இங்கே கொண்டு வந்தாங்க. ஒரு இடத்துல சொல்கிறான் அவன், பகீரதன் வந்து பெரிய முயற்சி எடுத்து காவிரி கங்கையை வந்து பூமிக்கு கொண்டு வந்தார். ஆனால் ராஜேந்திர சோழன் தன்னுடைய தளபதிகள் மூலமாக மிக இலகுவாக கங்கையை வந்து இந்த பகுதிக்கு கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்கிறாப்புல. இன்னொன்று, கங்கையில் வந்து அவர் குளிச்சிருக்காரு, அதை கூட சொல்கிறான். ராஜேந்திர சோழன் கங்கையில் குளித்தார். அப்போ குளிக்கையில் என்ன பண்ணுறாங்க, அவருடைய உடல் வாசனை, உடல் அழகு இதெல்லாம் பார்த்தோம்னா அந்த கோதாவரி நதி என்ன ஆயிடுச்சுன்னா இவரை லவ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அந்த நதிகளுக்கு பூரா வந்து காதலன் யாருன்னா மொத்தமாக சமுத்திரராஜன் தான். அவர் எல்லாத்துக்கும் காதலன், நதிகளுக்கு பூரா. அவனுக்கு எப்படி அவர் குளிச்ச உடனே அவர் தகவல் தெரிஞ்சிருச்சு, இந்த மாதிரி வந்து யாரோ ஒரு புதியவன் வந்து ஒருத்தன் வந்திருக்காங்க, அவனுடைய உடல் அழகு, அவருடைய உடல் வாசனை, இதை பார்த்து கோதாவரி வந்து மயங்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து கோதாவரி மேலே பெரும் கோபமாயிட்டானான். அந்த மாதிரி ஒரு சிறப்பான இடத்துல இருந்து அந்த தண்ணி வந்து இங்கே வந்து இங்கே கொண்டு வந்து இதில் வந்து சேர்க்கிறாரு. அதில் ஒரு பெருமை என்ன சொல்றாருன்னா, ராஜேந்திர சோழன் வந்து தன்னை ராஜேந்திர சோழன் தோத்தவங்க கூட பெருமைக்குரியவங்க அப்படின்றார். ஏன்னா ஒவ்வொரு தோத்த அரசனும் தலையில தண்ணி எடுத்துட்டு வந்தான் பாருங்க, பரவாயில்ல தண்ணியில தலையில தண்ணி எடுத்துட்டு வந்தான். அப்ப என்ன அர்த்தம்னா அவன் ஏறக்குறைய ஒரு சிவன் மாதிரி. ஏன்னா சிவன் வந்து தலையில வந்து தண்ணி வச்சிருப்பாரு, அதே மாதிரி தோற்ற அரசர்களும் தலையில தண்ணி குடத்தை எடுத்துட்டு வந்தாங்க. அந்த மாதிரி பெருமையான வந்து இந்த சோழகங்கம். இந்த சோழகங்கத்துக்கு ராஜேந்திர சோழன் காலத்திலேயே அப்பொழுது லால்குடி அருகிலிருந்து ஒரு கால்வாய் வெட்டி இந்த இடத்துக்கு வந்து தண்ணி கொண்டு வர்றதுக்கான ஏற்பாடுகள் இருந்தது. ஆனால் அந்த காலத்தில் தொடர்ச்சியான போர்கள், அதன் காரணமாக அப்புறம் வந்து ராஜேந்திர சோழனுடைய மறைவுக்கு பின்னால் அதை யாரும் சரியாக பண்ணலை. அதனால இப்பவும் ஏன்னா இந்த பகுதிக்கு எவ்வளோ பண்ணியிருக்காரு அமைச்சர் வந்து, அது முதலமைச்சர் பண்ண இது வந்து இப்போ ராஜேந்திர சோழனுடைய பிறந்த நாள் கொண்டாட்டம்ன்றது ஒரு பெரிய பெரிய விஷயம், அந்த ஆடி திருவாதிரை என்பது. ஆனால் சிலருக்கு வந்து அதை வந்து மார்கழி திருவாதிரை என்று கூட சொல்வார்கள். ஏன்னா வந்து சதாசிவ பண்டாரத்தார் வந்து மார்கழி திருவாதிரை என்று சொல்லுவார். அதற்கு ஆதாரமாக அவர் திருவொற்றியூர் கல்வெட்டை சொல்வார். ஆனால் வந்து திருவாரூர் கல்வெட்டை வச்சு சொல்லையில் பல பேர் வந்து ஆடி திருவாதிரை என்று சொல்வார்கள். ஆனால் முதலமைச்சரே சொன்ன பின்பு இனி அதில் எந்த கான்ட்ரவர்சியும் கிடையாது. அவர் சொன்ன பின்னால் ஆடி திருவாதிரைனா இனிமேல் ஆடி திருவாதிரை தான் ராஜேந்திரனுடைய பிறந்த நாளாக கருதப்படும். ஏன்னா முதலமைச்சரே சொல்லிட்டாரு. அந்த வகையில் முதல் முதலாக ஒரு பேரரசனுக்கு அவனுடைய பிறந்த நாளை நிர்ணயம் செய்த ஒரு மிகப்பெரிய பெருமை வந்து நம்முடைய முதலமைச்சருக்கு உண்டு. அடுத்ததாக அருங்காட்சியகம். இந்தியாவில் எந்த அரசனுக்கும் அருங்காட்சியகம் கிடையாது. மகாராஷ்டிராவில் மாத்திரம் இருக்கு, சிவாஜிக்கு இருக்கு, பூனால இருக்கு. ஆனால் இவ்வளவு பெரிய அளவு பொருட்செலவில் 24,000 கோடி பொருட்செலவில் ஒரு பெரிய அருங்காட்சியகம் வந்து ராஜேந்திர சோழனுடைய அருங்காட்சியகம் இங்கே அமைய போகுதுன்னா அதற்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் நம் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் இந்த பகுதி நிரம்ப கடமைப்பட்டிருக்கிறது. ஏன்னா இது ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட பகுதி, உங்களுக்கு தெரியும். ஏன்னா இப்போ ஒரு மந்திரி ஆகிறதுக்கே இத்தனை வருஷம் ஆயிருக்கு. இந்த மாவட்டம் பிரிஞ்சு எனக்கு 91ல் பிரிஞ்சதுன்னு நினைக்கிறேன், 93ல் பிரிஞ்சது. இந்த மாவட்டத்துக்கு ஒரு மந்திரி வர்றதுக்கே இத்தனை வருஷம் ஆயிருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் பீரியட்லேயே, மந்திரியான ஃபர்ஸ்ட் பீரியட்லேயே உங்களுக்கு எல்லா விஷயம் எல்லாமே வந்துருச்சு இப்போ. ஏன்னா இந்த ஊருக்கு பெருமை இதுதான், அது வந்து பூரா வந்துருச்சு. இன்னொன்று, அது இயற்கையிலே அவருக்கு தொடர்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு இந்த கோயில் மீது, ராஜேந்திர சோழன் மீது அவருக்கு வந்து ஏதோ ஒரு ஆர்வம் இருந்து, சாதாரணமான ஆர்வம் இல்லை, அதுக்கு வந்து ஏதோ ஒரு காரணம் இருக்கிற மாதிரி தெரிகிறது. இன்னைக்கு நான் பார்த்தேன்னா கூட, இப்போ என்னை வந்து வரவழைச்ச கூப்பிட்டது வந்து சங்கர், மாவட்ட தலைவர் சங்கர். என்னை அரியலூர் ரிசீவ் பண்ணது சிவகுமார். இது ரெண்டையும் சேர்த்தீங்கனாலும் சிவசங்கர் வந்துடுது. அதை விட இன்னொரு பெரிய முக்கியம் என்னன்னா, ராஜேந்திர சோழனுடைய அவருடைய ஆசான், அவரை பேச்சை கேட்டு தான் வந்து ராஜேந்திர சோழன் எது செய்வார். ராஜராஜனுக்கு அதே மாதிரி ஒருத்தர் இருந்தார், அவர் பேர் ஈசானிய பண்டிதர். ராஜேந்திர சோழன் வந்து எந்த விஷயம் சொல்லணும்னா ஈசானிய பண்டிதர்கிட்ட சொன்னீங்கன்னா அது நடக்கும். அது அதே மாதிரி ராஜேந்திர சோழன்கிட்ட வந்து ஒரு வேலை நடக்கணும்னா அதை சொல்லணும்னா அதுக்கு வந்து சர்வசிவ பண்டிதர், எஸ்எஸ் சர்வசிவ பண்டிதர். அதே மாதிரி நமக்கு ஒரு எஸ்எஸ் இங்கே இருக்காரு. இவர் ஆலோசனையில் இன்னைக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய விஷயங்கள் நடந்திருக்குது. ஏன்னா இது வரைக்கும் வந்து பல பேருக்கு வந்து ஜிகேசி அப்படின்னா இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்னா எல்லா தமிழ் இந்தியாவில் இருக்க எல்லா ஆர்கியாலஜிஸ்டுக்கும் தெரியும். ஆனால் அது எப்படி போகிறதுன்னா அதுக்கு வழி தெரியாது. இன்றைக்கு வந்து அது வந்து ஒரு சாதாரண டவுன் வில்லேஜ் பஞ்சாயத்து தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வில்லேஜ் பஞ்சாயத்து தான். மற்ற ஊர்கள் எப்படி பாருங்க, தஞ்சாவூர் வந்து இன்னைக்கு வந்து கார்பரேஷன், மதுரை பாண்டியர்களுடைய தலைநகர் கார்பரேஷன், கரூர் சேரருடைய தலைநகர் கார்பரேஷன். ஆனால் இது வந்து இன்னும் வளர வேண்டியிருக்கு. இப்போ தான் டவுன் பஞ்சாயத்து வில்லேஜ் பஞ்சாயத்தாக இருக்குது, நீ டவுன் பஞ்சாயத்தாக மாறணும். அப்புறம் வந்து municipality third grade, second grade, first grade, special grade, அப்புறம் கார்பரேஷன், அந்த மாதிரி ஆகணும். ஆனால் ஒருவேளை அமைச்சர் நினைச்சாருன்னா டைரெக்டாக கூட கார்பரேஷன் ஆகலாம். அது வந்து அவருக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு அல்ல இல்லை இந்த சமயத்தில் கிடைச்சதுன்னா அவர் கட்டாயம் வந்து அது பண்ணி கொடுத்துருவார். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமை. அவரை வச்சு விஷயங்கள் வந்து பார்க்கையில அவர் வந்து அந்த இடத்துக்கு வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஒரு புத்தகம் ஒன்று எழுதியிருக்காரு, தோழர் சோழன் அப்படின்ற ஒரு புத்தகம்.
எனக்கு தெரிந்து தம்பிரான் தோழர் அப்படின்னு சுந்தரரை சொல்லுவாங்க. சுந்தரர் யாருன்னா, தம்பிரான்னா இறைவன், இறைவனுக்கு தோழர் வந்து சுந்தரர், தம்பிரான் தோழர். ஆனால் ஒருத்தர் கூட இந்த தலைப்பில், இவர் எழுதின புத்தகம் தலைப்பு பேர் வந்து தோழர் சோழர், அந்த தலைப்பில் இதுவரைக்கும் யாருமே எழுதலை. நல்ல வேளைக்கு நாங்கள்லாம் எழுதுகிற காலங்களில் சாகித்ய அகாடமிக்கு நமக்கு முழு நேரத்தில் இல்லை, இல்லைன்னா நமக்கு ஒரு பெரிய போட்டியாக கூட இருந்திருப்பார். அதுலேருந்து தப்பிச்சாச்சு. ஆனால் ஒரு முறை என்ன பண்ணாருன்னா, 1801 என்னுடைய புத்தகத்தை எடுத்துக்கொண்டு போய் முதலமைச்சர்கிட்ட கொடுத்துட்டு அதை ஒரு போஸ்ட் பண்ணியிருந்தார். எனக்குள்ள வரல, நான் மற்றவங்களுக்கு போகிறத பார்த்தேன். இந்த புத்தகத்தை பற்றி 1801 அப்படின்னா இது வந்து மருதுபாண்டியர்கள் காலத்தில் நடந்த போர் இது. இந்த போரில் மருதுபாண்டியர்கள் தோற்று போனால் கூட அவருடைய வீரம் வெற்றி பெற்றது, அவருடைய தியாகம் வெற்றி பெற்றது அப்படின்ற சொல்லக்கூடிய இந்த புத்தகத்தை முதலமைச்சர்கிட்ட, இப்போ இருக்க முதலமைச்சர்கிட்ட கொடுத்துட்டு அதை ஒரு போஸ்டிங் வந்து போட்டார். அதை வந்து நான் பார்த்தேன். அந்த மாதிரி இயற்கையிலே அவருக்கு ஒரு ஆர்வம் இருக்கிறது. அதனால தான் இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்ய முடிகிறது. இன்னொன்று, இந்த மாளிகை கட்டி முடிக்கையில் கூட அது பேர் வைக்கிற கூட நம்ம பெருசாக அலைய வேண்டியதில்லை. ஏன்னா எசாலம் செப்பேட்டில் ராஜேந்திர சோழன் தங்கியிருந்த மாளிகையினுடைய பேரே இருக்கு, எசாலம் செப்பேடு. அந்த செப்பேடு வந்து முதலமைச்சர் கருணாநிதி வந்து சிஎம்ஆ இருந்தப்போ கண்டுபிடிக்கப்பட்டது. அதில் பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, அந்த மாளிகை பேர் ராஜேந்திர சோழ பிரம்மாதி ராயன் மாளிகை, ராஜேந்திர சோழ பிரம்மாதி ராயன் மாளிகை. அந்த மாளிகையில் அவர் இருந்தார். அந்த சமயத்தில் போய் நாங்கள் போய் வந்து கேட்டோம், நிலதானம் கேட்டோம், அவர் உடனே கொடுத்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால வந்து இப்போ அமைச்சர் சொன்னது மாதிரி ஒரு கத்தார் ஒரு 100 வருட பாரம்பரியம், அமெரிக்கா 400 வருஷ பாரம்பரியம். அமெரிக்காவில் 400 வருஷத்துக்கு மேலே எந்த பொருளுமே கிடையாது. ஆனால் இங்கே நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஏறக்குறைய 1000 வருஷத்துக்கு மேலே பொருள் எத்தனையோ இருக்குது. மகாபலிபுரம் அதுக்கு முன்னால் இருக்குது. காஞ்சிபுரத்தில் கூடிய கைலாசநாதர் கோயில் 7ஆம் நூற்றாண்டு. கைலாசநாதர் கோயில் தான் நம்ம தஞ்சை கோவிலுக்கு ஒரு மாடல். அப்படிப்பட்ட மிக பெருமையான பெருமைக்கு சொந்தக்காரர்கள் நம்ம. நம்ம போய் அடுத்தவங்ககிட்ட போய் நம்முடைய அடையாளத்தை நம்ம எப்பவுமே இழந்துடக்கூடாது. நமக்கு மிகப்பெரிய அடையாளம் ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன். அந்த அடையாளத்தை நம்ம என்னைக்குமே இழந்துடக்கூடாது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சில பேர்களை பற்றி தான் வந்து அவருடைய உடல் அமைப்பு பற்றி சொல்லுவாங்க. சுந்தர சோழனை பற்றி சொல்லுவாங்க, அவர் ரொம்ப அழகானவர் அப்படின்னு சுந்தர சோழனை சொல்லுவாங்க. ராஜேந்திர சோழனை பற்றி சொல்லையில் இவர் வந்து சிறு வயதில் இருக்கும் பொழுது குழந்தையா பிறக்கிறாரு. அப்போ இவருடைய கை கால் அழகு, புன்சிரிப்பு இதெல்லாம் பார்த்து அவர்கள் பெற்றோர்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தார்கள்.
அவங்களுடைய செவிலித்தாய், அவங்க செவிலித்தாய் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த குழந்தை நடந்துச்சுன்னா பூமி வந்து அதிரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த பூமியில் அழுத்தி நடக்காத அளவுக்கு பிடிச்சிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொன்று, மன்மதனை விஞ்சக்கூடிய அழகுள்ளவர்னு சொல்கிறான். அதில் இன்னொன்று சொல்கிறான், மன்மதனை வந்து சிவன் வந்து எரிச்சிட்டாரு, கண்ணால் எரிச்சாரு. ஆனால் வந்து ராஜேந்திர சோழன் வந்து மன்மதனாக இருந்தால் கூட சிவன் வந்து அவரை எரிக்கவில்லை. மற்றவங்களுக்கு வந்து நிலா வந்து பகல் நேரத்தில் இருக்காது, இரவு நேரத்தில் மாத்திரம் தான் வரும். ஆனால் ராஜேந்திரன் வந்து எல்லா நேரத்திலும் இருக்கான். மற்ற எல்லாத்தையும் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, சூரியன் கிட்ட நீங்கள் போனீங்கன்னா கிட்ட போக போக உங்களுக்கு ஆபத்து. ஆனால் ராஜேந்திர சோழன் என்ற சூரியனை நீங்கள் விலகி விலகி போகத்தான் ஆபத்து. அவர்கிட்ட போய் நெருக்கமாகவே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு சூரியனிடம் இல்லாத ஒரு பண்பு, சந்திரனிடம் இல்லாத ஒரு திறமை இருக்கக்கூடிய ஒரு அரசன், எந்த போரிலும் தோற்காதவன், எல்லாம் பண்ணவன். இன்றைக்கு வந்து நம்முடைய கட்டுப்பாட்டில் நம்முடைய அமைச்சர் நினைச்சாங்கன்னா நம்முடைய கட்டுப்பாட்டில் சில துறைமுகங்கள் இருக்கின்றன, சிறு துறைமுகங்கள். அதுக்கு நான் மாவட்டத்தில், திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருந்த அமைச்சர் ஏவா வேலு அவங்க தான் வந்து மினிஸ்டராக இருக்கார். சிறு துறைமுகங்களுக்கு அவர் தான் மினிஸ்டராக இருக்கார். அவர் நினைச்சா சிறு துறைமுகங்களுக்கு குறிப்பாக வந்து இந்த சிதம்பரம் அது பக்கத்தில் இருக்கிற துறைமுகத்துக்கு ராஜேந்திர சோழன் பேர் வைக்கலாம். நாமக்கல் இது நாகப்பட்டினம் அது சிறு துறைமுகம் தான். ஏன்னா அந்த காலத்தில் இப்போ சோழர்கள் வந்து படையெடுத்து போகிறது இந்த துறைமுகம் வழியாக தான் போவாங்க. ஸோ அதுக்கு அந்த பேர் வைக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு. ஏன்னா எல்லா இடத்துலையும் பேர் வச்சோம்னா தான் நமக்கு எல்லாரும் தெரியும். அது குறிப்பாக வந்து இந்த ஆட்சியில் சோழர்களுக்கான முக்கியத்துவம் மிக அதிகமாக கிடைத்து கொண்டே இருக்கின்றது. பிறந்த நாள் வைக்கிறாங்க, இந்த அருங்காட்சியகம் வைக்கிறாங்க. அடுத்து வந்து இன்னொன்று மாளிகைகளுக்கு ஏதாவது ஒரு பேர் வைக்கணும் அப்படிலாம் வரையில ஒரு பெரிய அளவில் வந்து சிறப்பு செய்திருக்கும். அதில் குறிப்பாக வந்து சங்கர் வந்து அவர் வந்து ஆனால் எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம்னா, நான் வந்து இந்த கட்சியில் வந்து அவர் சார்ந்திருக்க கட்சியில் மாவட்ட தலைவர்னால ஏறக்குறைய வந்து கொஞ்சம் ரொம்ப வயசானவங்க தான் நினைப்பேன். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப இளமையான மாவட்ட தலைவர் அவர் தான். இல்லாட்டி ரொம்ப வயசானவங்கள தான் இருப்பாங்க. நான் மாவட்டத்தில் நான் குரலை கேட்டவுடனே சரி நினச்சேன், நேரில் பார்த்தோன்னே எனக்கே ஆச்சரியம் போச்சு. இல்லை யார் உங்கள் மாவட்டத்தில் உங்களை அனுப்பி விட்டாரா நீங்களான்னு கேட்டேன். இல்லை நான் தான் மாவட்ட தலைவர்னாப்புல. சரி பரவாயில்ல, உங்களில் இளைஞர்களுக்கு வழி விடுவாங்க போல தெரியுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த வகையில் வந்து முதலமைச்சருக்கு நம்முடைய வாழ்த்து தெரிவிக்க போகிற முதலமைச்சர் எல்லாரும் பார்த்து வாழ்த்து தெரிவிக்க முடியாது. அது குறிப்பாக வந்து நம்ம அமைச்சருக்கையில் சொல்லிடுறேன், சிலம்பாட்டத்துக்கு அவரும் தலைவராக இருந்தார். இந்த காலத்தில் சிலம்பாட்டத்துக்கு வந்து அரசு வேலைவாய்ப்பில் முதலமைச்சர் வந்து ஒவ்வொரு சிலம்பாட்ட வீரருக்கும் அரசு வேலைவாய்ப்பில் 3% இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி யூனிஃபார்ம் சர்வீஸு, போலீஸு, ஜெயில், அப்புறம் வந்து ஃபாரஸ்ட்டு, ஃபயர் சர்வீஸு, இதுக்கு வந்து 10% இடஒதுக்கீடு முதலமைச்சர் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி வந்து விளையாட்டு, வரலாறு, நம்முடைய பண்பாடு, இது எல்லாத்துலேயும் வந்து முதலமைச்சருடைய ஈடுபாடு மிக அதிகமாக இருக்கிறது. அதற்கு தூண்டுகோலாக இருக்கக்கூடிய நம்முடைய அமைச்சர் போன்றவர்கள் நமக்கு ஒரு பெரிய பலம். ஏன்னா அமைச்சருக்கு அடுத்து கூட்டம் இருக்கின்றது, அங்கே 6 மணிக்கு போகணும் அவர். அதனால் வந்து நான் அவரை இருக்க மீது தங்க வைக்க விரும்பவில்லை. மிக மிக ஒரு தன்மையான மனிதர், ஒரு பெரிய பண்பாளர். அவருக்கு உங்கள் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.